தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் உடையாமோ இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? முந்தா நாளிட்ட பிஞ்சுகள் தமிழை முறிக்க எண்ணுதல் மடைமையா இல்லையா? முந்தா நாளிட்ட பிஞ்சுகள் தமிழை முறிக்க எண்ணுதல் மடைமையா இல்லையா? அறத்தை மறந்து வாழும் தமிழனை முந்தா நாளிட்ட குஞ்சுகள் அல்ல, சற்று முன் முளைத்த பிஞ்சுகள் கூட கொன்றுவிடும். ஒரு இனத்தின் தரம் காப்பது அதன் தலைமுறைதான். உன் தலைமுறையை நீ எப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறாய் அல்லது எப்படி உருவாக்கி இருக்கின்றாய்? அறம் சொல்லி தந்தாயா அல்லது தமிழின் மரம் சொல்லி தந்தாயா? எதை உரமிட்டு அவனை உருவாக்கினாய்? மனப்பாடம் செய்வதை மாத்திரமே ஒரு கல்வி முறை என்று வைத்திருக்கின்றோமே, அது கல்வி முறையா? அது யாருக்காக உருவாக்கப்பட்டது? தமிழ் அறவோர் சொன்ன கல்வி முறை அதுதானா? வெறும் மனப்பாடம் செய்வதல்ல கல்வி, மதிப்பெண் பெறுவதல்ல கல்வி. எது உன்னை மனிதனாக மாற்றுகின்றதோ அதற்கு பெயர்தான் கல்வி. ஒன்றாவது படிக்கும் ஒரு மாணவனின் புத்தகத்தில் கண் என்பது என்ன செய்யும் பார்க்கும், காது என்பது என்ன செய்யும் கேட்கும், வாய் என்பது என்ன செய்யும் பேசும் என்று இருக்கிறது. இதுதான் போதனையா? இதுதான் உன் கல்வி முறையா? இதை மனப்பாடம் செய்து அவன் ஒப்பித்து விட்டால் அவன் அறிவாளியா? இந்த அடிப்படையில் அவனை நீ பழக்கினால் கத்தி என்பது என்ன செய்யும் குத்தும், துப்பாக்கி என்பது என்ன செய்யும் சுடும் என்று உன்னை ஒரு நாள் சுட்டுக் காட்டுவான். கண் என்பது நல்லதை பார்க்க, காது என்பது நல்லதை கேட்க, வாய் என்பது நல்லதை பேச என்று ஏன் அதில் அறத்தை சொல்லிக் கொடுக்க நீ மறந்தாய்? அப்படி நீ பழக்கினால் கத்தி என்பது தீயதை நீக்க, துப்பாக்கி என்பது எல்லையில் காக்க என்று உனக்கு ஒரு நாள் மெய்ப்பித்து காட்டுவான். ரைம்ஸ் என்ற பெயரில் அர்த்தமற்ற வார்த்தைகளையோ அறமில்லா அழுக்குகளையோ அவன் மனதில் சேர்த்து விடாதீர்கள். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் என்று அரிச்சுவடி சொல்லிக் கொடுங்கள். அச்சம் தவிர ஆண்மை தவறேல் என்று அவன் பிஞ்சு மனதிலேயே ஆளுமையை மேம்படுத்துங்கள். என் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் அரிச்சுவடி பயின்றவன் அன்னை தந்தையை ஆசிரமத்தில் சேர்க்க மாட்டான். என் ஐயன் மொழியாம் வள்ளுவம் கண்டவன் வாழ்க்கையில் தோல்வி கண்டு நிற்க மாட்டான். என் தமிழின் தரமறிந்தவன் தகை சான்ற பெரியோனாய் உயர்ந்து நிற்பான். மருத்துவனாக அறிவியல் படி, பொறியாளனாக கணிதம் படி, பண்டிதனாக பன்மொழி பழகு. மனிதம் காக்க மனிதம் மேம்பட தமிழை போற்று.